வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இன்றைக்கி ஒரு சூப்பரான நல்லா தண்ணிக்கு என்றைக்குமே பிரச்சனை இல்லை அருமையான ஒரு விவசாய பூமி தாங்க பார்க்க வந்திருக்கோம். நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். தோட்டத்தோட பரப்பளவு கரெக்டாக ஒரு ஏக்கர் எழுபத்தி எட்டு சென்ட்டுங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டிலேருந்து வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோமீட்டருங்க. மொடக்குறிச்சி மெயின் ரோட்டிலேருந்தே ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான். நல்லா அருமையாக கட் ரோடு தார் ரோடுங்க. தார் ரோட்டிலேருந்து அப்படியே உள்ளே வந்தோம்னா நல்லா அருமையாக ஒரு சின்னதாக ஒரு வீட்டோடவே காம்பேக்டாக இருக்குதுங்க. தண்ணி குறைவே இல்லைங்க. ஏன்னா எல்பிபி வாய்க்கால ஒட்டியே வந்துடுது. அதனால் தண்ணிக்கு இந்த ஏரியாவில் பிரச்சனையே கிடையாதுங்க. உள்ளே இதுக்கு கிணறு எப்படி இருக்குது, பாசனம் எப்படி இருக்குன்னு ஒன்றொன்னா வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிணறு இந்த தோட்டத்துக்கும் சேர்ந்த செரி கூட்டு கிணறுங்க. இவங்களுக்கும் பக்கத்து பங்குக்கு மட்டும் ஈக்குவல் ஷேர் இருக்குது. இதுக்கு வரக்கூடிய வழித்தடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு அடி கழிச்சு போட்டு பக்கா வச்சுருக்காங்க. தண்ணி குறைவே இல்லைங்க. ஃப்ரீ இபி சர்வீஸுமே இதில் வந்துடுது.
தோட்டத்தோட அமைப்பு பார்த்துருப்பீங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. குச்சிக்கிழங்குலாம் அருமையாக இருக்குது. அதே மாதிரி தென்னந்தோப்பு சுற்றியுமே எல்லாமே பார்த்திங்கன்னா கரும்புங்காடு மஞ்சள்னு விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு ஃபேமிலியாக வந்தாலும் இந்த வீட்லேயும் வந்து நீட்டாக குடியிருக்கலாம். இந்த தோட்டத்தோட பரப்பளவு நான் சொன்ன மாதிரி தாங்க ஒரு ஏக்கரா எழுபத்தி எட்டு சென்ட்டுங்க. ஆனால் காட்டுக்கு நடுவில் நமக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்லேயே கிட்டத்தட்ட ஒரு ஏழரை சென்ட் வருங்க. அது என்னங்கிறது நேரில் வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிளியராகவே புரியும். அதை சேர்த்துனோம்னா ஒன்று தொண்ணூறுக்கு மேலே வந்துருங்க. அதே மாதிரி வந்து கிணறு வந்து கூட்டு கிணறு, அதே வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க. அந்த கிணத்துக்கு வரக்கு தனியாக கழிச்சிங்க ஆறு அடி எல்லாம் போட்டு எல்லாம் பர்ஃபெக்டாக கரார் பண்ணி பர்ஃபெக்டாக போட்டிருக்காங்க. கிணறுமே அருமையான கிணறுங்க. ஏன்னா நமக்கு வாய்க்கால் ஒட்டி வரங்காட்டி நமக்கு ஃப்ரீ சர்வீஸும் வந்துடுதுங்க. ஈக்குவலான முறைங்க. இந்த காட்டுக்கும் பக்கத்து காட்டுக்குங்க சரியான ஈக்குவல் ஷேர்லேயே இருக்குங்க. காடுமே நல்லா அமைப்பாக இருக்குது. நமக்கு ஈரோட்டுக்கு பக்கமாக வந்துடுதுங்க. இன்றைக்கி இதுவே வந்து பார்த்திங்கன்னா அங்கே கொஞ்சம் மெயின் ரோட்டு மேலே அல்லது உள்ள கட் ரோட்டு மேலே இருக்கிறதுல ஏக்கரை ஒன்றரை கோடிக்கு மேலேயே விற்றுருக்குதுங்க. இது எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏக்கர் எழுபத்தி எட்டு சென்ட்டு நல்லா பக்காவான தோட்டம் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்டாக ரெண்டு கோடியே பத்து லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. பட் பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.